ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வெஜிடபிள் குருமா செய்ய போகிறோம். முதல்ல குருமா செய்கிறதுக்கு மசால் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை. இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடேறினதும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அனாச்சி பூ, ஒரு பிரியாணி இலை. இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ இதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். தக்காளி நல்லா வெந்து இந்த மாதிரி மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சிட்டோம்னா கலர் வந்து மாறிடும். அதனால் சமைக்கிற வரைக்குமே நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா உருளைக்கிழங்கோட கலர் வந்து மாறாமல் இருக்கும். தண்ணி இல்லாமல் உருளைக்கிழங்கு இப்போ நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ரெண்டு கேரட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். பத்து பீன்ஸ் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். கைப்பிடி அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லா காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காய் எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், வெறும் மிளகாய் தூள் முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வந்து ரொம்ப காரமாக இருக்குன்றதுனால நான் முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு நான் குக் பண்ணிக்க போகிறேன். மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுது வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம குக்கரில் வைக்கிறதுனால தண்ணியெல்லாம் வந்து இழுக்காது. நம்ம எவ்வளோ தண்ணி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் தண்ணி இருக்கும். வெஜிடபிள் குருமா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்காது, கொஞ்சம் கெட்டியாக வச்சாதான் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
நான் வந்து இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருக்கேன். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடுறேன். இந்த குக்கரில் மூணு விசில் விட்டோம்னா காயெல்லாம் கரெக்டாக வெந்து வரும். மூணு விசில் விட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு விசில் வெயிட்லாம் குறைஞ்சிருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு நல்லா கரெக்டாக கொஞ்சம் கெட்டியாகவே வந்திருக்கு குருமா. நல்லா சூப்பராக காயெல்லாம் வெந்து நல்லா பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது போல் நீங்களும் உங்களுடைய வீட்டில் வெஜிடபிள் குருமா செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு மூணு சப்பாத்தி சாப்பிட்றவங்க கூட நாலஞ்சு சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டான ஒரு குருமா. இந்த குருமா வந்து பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் உங்களுடைய வீட்டில் வெஜிடபிள் குருமா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.